வணக்கம் அன்பு நண்பர்களே, அவசிய செய்திகளின் இன்றைய செய்தி தொகுப்பை உங்களுக்கு வழங்குவது உங்கள் பேரன்பிற்குரிய தொகுப்பாளினி நான் ஜனனி கணேசன். இன்றைய முக்கிய செய்திகளின் தொகுப்பை பார்க்கலாம்.
மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடனான சந்திப்பு பற்றிய உரையாடலின் போது annamalai எதிர்காலம் பற்றி துக்ளக் ஆசிரியர் குருமூர்த்தியிடம் ரிபப்ளிக் டிவி நிறுவனர் அர்ணப் கோஸ்வாமி கேள்வி எழுப்பினார். அதற்கு பதிலளித்த குருமூர்த்தி, அவருக்கு பெரிய பொறுப்பு தேசிய அளவிலும் தமிழகத்திலும் சேர்த்து காத்துக் கொண்டிருக்கிறது எனவும் விரைவில் அது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் எனவும் தெரிவித்தார். சென்னை மயிலாப்பூரில் உள்ள வீட்டில் துக்ளக் ஆசிரியர் குருமூர்த்தியை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா நேற்று காலை சந்தித்து ஆலோசனை நடத்தினார். பின்னர் கிண்டி நட்சத்திர விடுதியில் நடந்த செய்தியாளர் சந்திப்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி அமைத்து சந்திக்கும் என்ற அறிவிப்பை வெளியிட்டார். வரலாற்று தவறுகளை சரி செய்யவும் வளர்ச்சி, மேம்பாடு மற்றும் புதிய சகாப்தத்திற்கு அடித்தளம் அமைப்பதற்கும் பாஜகவுடன் கூட்டணி அமைக்கப்பட்டுள்ளதாக இ பி எஸ் கூறியுள்ளார். தமிழக பாஜக தலைவர் பதவிக்கான தேர்தலுக்கு பாஜக எம்எல்ஏ நயினார் நாகேந்திரன் விருப்ப மனு தாக்கல் செய்தார். வேறு யாரும் மனு தாக்கல் செய்யவில்லை. இதனை அடுத்து புதிய தலைவராக அவர் போட்டியின்றி தேர்வு செய்யப்படுவது உறுதியாகியுள்ளது. இதுகுறித்து இன்று அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும். ஊடகத்தில் ஏற்றக்கூட முடியாத அளவுக்கு மகா கேவலமாக ஆபாச அமைச்சர் பொன்முடி பேசியுள்ளார் என பொதுமக்கள் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். அவர் பேசிய பேச்சு கட்சி பதவியில் இருப்பதற்கு தகுதியற்றது, அமைச்சர் பதவியில் இருப்பதற்கு இத்தகைய ஆபாச பேச்சு தகுதியானது என்றும் திமுக தலைமை நினைக்கிறதா என இணையத்தில் நெட்டிசன்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். அதிமுக பாஜக கூட்டணி குறித்து கருத்து கூறியுள்ள திமுக எம்பி கனிமொழி, மும்மொழி கொள்கை, தமிழகத்திற்கான நிதி, வக்ஃபு சட்டம், நீட் சட்டம் உள்ளிட்டவற்றில் அதிமுகவின் நிலைப்பாடு என்ன என கேள்வி எழுப்பியுள்ளார். குளிர்சாதன வகுப்புகளுக்கு காலை பத்து மணிக்கும் படுக்கை வசதிக்கு முற்பகல் பதினோரு மணிக்கும் தட்கல் முன்பதிவு தொடங்கும். தட்கல் மற்றும் பிரீமியர் தட்கலுக்கான முன்பதிவு நேரம் மாற்றப்பட்டுள்ளதாக சமூக வலைதளங்களில் தகவல்கள் பரவின. இந்நிலையில் இந்த தகவல்களுக்கு மறுப்பு தெரிவித்துள்ள I R C T C, Tatkal மற்றும் பிரீமியம் தட்கல் டிக்கெட்டுகளுக்கான வெவ்வேறு நேரங்கள் குறித்து சமூக ஊடகங்களில் சில பதிவுகள் பரவி வருகின்றன. குளிர்சாதன வசதி அல்லது குளிர்சாதன வசதி அல்லாத வகுப்புகளுக்கான தட்கல் அல்லது பிரீமியம் தட்கல் முன்பதிவு நேரங்களில் தற்போது அத்தகைய மாற்றம் எதுவும் முன்மொழியப்படவில்லை. முகவர்களுக்கு அனுமதிக்கப்பட்ட முன்பதிவு நேரங்களும் மாறாமல் உள்ளன என தனது அதிகாரப்பூர்வ சமூக வலைதளங்களில் தகவல் வெளியிட்டுள்ளது. இளைஞர்களின் வேலைவாய்ப்பு தொடர்பாக பிரதமரிடம் மூன்று கேள்விகள் கேட்க விரும்புகிறேன் என கூறி அறிக்கை வெளியிட்டுள்ள நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல், பிரதமர் அவர்களே, நீங்கள் வேலைவாய்ப்புடன் கூடிய ஊக்கத்தொகை திட்டத்தை அறிவித்தீர்கள். ஆனால் இந்த பத்தாயிரம் கோடி ரூபாய் திட்டம் எங்கே மறைந்துவிட்டது? உங்கள் வாக்குறுதிகளுடன் நமது வேலையற்ற இளைஞர்களையும் கைவிட்டு விட்டீர்களா? இரண்டு, நீங்கள் ஒவ்வொரு நாளும் புதிய முழக்கங்களை உருவாக்கும் போது நமது இளைஞர்கள் இன்னும் உண்மையான வாய்ப்புகளுக்காக காத்திருக்கின்றனர். இந்தியாவுக்கு மிகவும் தேவைப்படும் கோடிக்கணக்கான வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதற்கான உங்கள் உறுதியான திட்டம் என்ன?
இதுவும் மற்றொரு வெற்று வாக்குறுதியா? மூன்றாவது, அதானி மற்றும் உங்கள் கோடீஸ்வர நண்பர்களை வளப்படுத்துவதில் இருந்து விளிம்பு நிலை சமூகங்களை சேர்ந்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பில் சமமான அணுகல் இருப்பதை உறுதி செய்வதில் உங்கள் கவனத்தை எப்போது மாற்றுவீர்கள் என ராகுல் கூறியுள்ளார். இதற்கு பதிலடி கொடுத்து பாஜகவின் அமித் மாளவியா வெளியிட்டுள்ள அறிக்கையில், ராகுலுக்கு அவரது குழுவினர் உண்மையை விளக்க தவறிவிட்டார்களா அல்லது அவர் தனது அடையாளமான அறியாமையை ஆயுதமாக பயன்படுத்தி இந்திய இளைஞர்களை வெளிச்சம் போட்டு காட்டுகிறாரா? உண்மையை திரித்து அறியாமை என்ற போர்வையில் தவறான தகவல்களை பரப்புவது ஒரு திட்டமிட்ட யுக்தி. இளைஞர்களை தவறாக வழிநடத்துவதற்கு பதிலாக உங்கள் அரசு ஏன் இளைஞர்களுக்கு சிறந்த எதிர்காலத்தை வழங்க தவறிவிட்டது என்பதை பற்றி சிந்தித்து பார்க்க வேண்டும். குடும்ப உறவுகளை பற்றி எவ்வளவு அக்கறை கொண்ட ஒருவருக்கு மோசடி, ஊழல் மற்றும் கொள்கை முடக்கம் என்ற காங்கிரசின் வரலாறுகள் மறந்து போயிருக்கலாம். இந்திய இளைஞர்கள் கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். வாக்குறுதியை நிறைவேற்றும் ஆட்சிக்கும் வாரிசு அரசியல்வாதிக்கும் உள்ள வித்தியாசத்தை அவர்கள் அறிவார்கள் என கூறியுள்ளார். அமெரிக்காவுடனான வர்த்தகம் தொடர்பான செயல்பாடுகளில் மத்திய அரசு சிறப்பாக செயல்பட்டு வருவதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். டொனால்டு ட்ரம்ப் சீன இறக்குமதி பொருட்கள் மீதான வரிகளை நூற்று நாற்பத்தைந்து சதவிகிதமாக உயர்த்திய சில மணி நேரங்களுக்கு பிறகு அமெரிக்க பொருட்களுக்கான வரிகளை நூற்று இருபத்தைந்து சதவிகிதமாக சீனாவும் உயர்த்தியுள்ளது. இது வர்த்தக போரின் உச்சகட்டம் என ஆய்வாளர்கள் கருதுகின்றனர்.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைந்தன. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.